ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாரடைப்பு ஏற்பட்டு பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவமனையில் கோமாவிலிருந்து தீவிர சிகிச்சை பெற்று வந்த தன் கணவருக்கு நினைவு திரும்பியதை அடுத்து இன்ப அதிர்ச்சி அடைந்த மனைவி அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளார். அது காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சீனாவின் அன்ஹியூ மாகாணத்தை சேர்ந்தவர் சன் ஹாங்சியா. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டது. இதனால் சுய நினைவை இழந்து கோமாவுக்கு சென்றுள்ளார். மிகுந்த மனவேதனை அடைந்த சன் ஹாங்சியாவின் மனைவி ஹாங்சியா தம் கணவர் மீ மீண்டு வருவார் என்ற உறுதியுடன் அவரை மிகுந்த அக்கறையுடன் கவனித்து வந்துள்ளார். இரண்டு குழந்தைகளுக்கும் தாய் ஹாங்சியாவுக்கு தொடர்ந்து உதவியுள்ளனர். இந்நிலையில் பத்து ஆண்டுக்கு பிறகு கோமாவில் இருந்த ஹாங்சியாவுக்கு தற்போது நினைவு திரும்பியுள்ளது. இதனால் இன்ப அதிர்ச்சி அடைந்த ஹாங்சியா கூறுகையில், என் கணவர் பத்து வருடங்களாக கோமாவில் இருந்தபோது நான் சந்தித்த உடல் ரீதியான பிரச்சனைகள், பணம் மற்றும் மன ரீதியான வேதனைகள், சிக்கல்கள் ஏராளம். நான் துயரும் போதெல்லாம் என் குழந்தைகள் தான் மன வலிமையும் நம்பிக்கையும் கொடுத்தார்கள் என்று தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவர் கோமாவில் இருந்து மீண்டது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அந்த வீடியோவில் படுக்கையில் கணவரின் அருகில் ஹாங்சியா அமர்ந்திருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் அனுபவித்த வலிகளை பற்றி தன் கணவர் சன் ஹாங்சியாவிடம் கூறிய போது அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. இதனை பார்த்த இணையவாசிகள் பலரும் இதுதான் உண்மையான காதல் என பதிவிட்டு வருகின்றனர். ஹாங்சியாவின் எட்டு எண்பத்தெட்டு வயதாகும் மாமனார் கூறும்போது, அவரை மருமகள் என சொல்வதை விட மகள் என்றே சொல்லலாம், அவரை யாரோடும் ஒப்பிட முடியாது என்கிறார். கணவரை மீட்டெடுத்த இப்பெண்ணுக்கு இணையதளத்தில் பலரும் அவர் மணந்தது பெண்ணை அல்ல தேவதையை, காதலின் வலிமை மிகப்பெரியது என்றும் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.